லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த INDIAN 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
கேரள மாநிலம் பாண்டிக்காடு பகுதியில் நிபா வைரஸ் பாதிக்கப்பட்டு சிறுவன் உயிரிழந்த நிலையில் அந்த பகுதியில் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதன்படி தமிழக கேரள எல்லை சாலைகளில் அமைந்துள்ள பழக்கடைகளில் அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். குறிப்பாக வவ்வால்கள் இருக்கும் மலைப்பகுதிகளில் இருந்து வரக்கூடிய butter fruit, ரம்புட்டான், மங்குஸ்தான் பழக்கடைகளில் ஆய்வு செய்து வியாபாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கி வருகின்றனர். மேலும் சுற்றுலா பயணிகளிடமும் காய்ச்சல் தொடர்பான சோதனைகளும் மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்த மாதிரி வௌவால் இதெல்லாம் கூட பேஷன் ஃப்ரூட்டெல்லாம் கூட கடிக்கும்ல வௌவால், அதெல்லாம் எதுவுமே எடுக்கக்கூடாது.
ஆமாம்.
பேஷன் ஃப்ரூட் எல்லாமே வந்து எதுவுமே கடிக்க பாருங்க, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
சரி, கீழே அடிபட்டு.
அதெல்லாம் எடுத்துருங்க. புரிஞ்சுங்களா? சரியா? இந்த மாதிரி வௌவால் இதெல்லாம் கூட பேஷன் ஃப்ரூட்டெல்லாம் கூட கடிக்கும்ல வௌவால், அதெல்லாம் எதுவுமே எடுக்கக்கூடாது.
ஆமாம்.
பேஷன் ஃப்ரூட் எல்லாமே வந்து.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த INDIAN 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில்.